என்னதுக்கு இப்படி இலையெல்லாம் கட்டி கிடக்குது பாருங்க. அம்மா அப்பாவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கவலையாக இருக்கும். தேசிக்காய் உப்பு போட்டு தண்ணிக்கு கரைச்சி குடிச்சு போட்டு ஒரு சின்ன
நான் டக்குன்னு பயந்து ஓட்டேன், என்னடாப்பா. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள் பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு செய்தி ஒன்று. நேற்றைய தினம் அதாவது ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்குமுங்கோ, நார்மலாக காற்று அடிச்சிச்சு. அடியண்டா அடி காற்று பேர்ந்து என்ன காட்டி காற்று அடிச்சு இடி மின்னல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது, அப்படி ரிப்ஸ் விட்டு நின்றுட்டுது. நான் டக்குன்னு பயந்து ஓட்டேன், என்னடாப்பா இடி விழுந்துட்டோ ரெண்டு மாதிரி பயந்து ஓட்டன். நேற்றைக்கு சொல்ல போனால் உண்மைக்குமே கடும் காத்தொண்டு அடித்தது. மற்றது நான் நேற்று ஒரு செய்தியில் ஒன்றில் பார்த்தேன்னா, ஏதாவது ஏதாவது சந்திரன் இருக்கா தானே, சந்திரன் சோப்பு கலரில் தோன்றுவாருன்னு சொல்லி ஒரு செய்தியில் பார்த்தேன். நான் நேற்று அந்த இடி அடிச்சதால் அதை என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி தெரியலை, அது வந்துச்சான்னு தெரியலை. உண்மைக்குமே சொல்ல போனால் கடும் மழை ஒன்று பெய்தது. மழை பெய்து இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் காட்சிகளுக்கு காற்று என்ன செய்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் இருக்க அந்த ஓலைகளை பாருங்க, அதாவது இந்த தென்னை ஓலையெல்லாம் அப்படி முறையிற கட்டத்துக்கு வந்துட்டு பாருங்கோ. மேலே இருக்க ஓலை எல்லாத்தையும் உங்களுக்கு பார்த்தா விளங்கும்னு நினைக்கிறேன். இங்கே இஞ்சால வேறங்க, இஞ்சால வேப்பமில்லை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படியே அப்படியே வளைஞ்சு வேப்பமில்லை இருக்குது. எங்களை வீட்டை பெருசாக ஒரு அசம்பாவிதமும் இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சன்னதியில் அதாவது போகிற பாதையில் அந்த ஒரு கொட்டில் மாதிரி போட்டிருந்தோம். அந்த கொட்டிலெல்லாம் உடைஞ்சு விழுந்து பெரிய சம்பவத்தை ஒன்று ஏற்படுத்தியிருக்குது அந்த காற்று. எத்தனை பேருக்கு தெரியும், அதாவது இரவு நேரத்தில் அந்த காற்று அடித்தது. ஓகே சௌரங்கள், யாராவது சொன்னால் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. எப்படி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துனீங்களே பாருங்க, இப்படி காற்று அடிக்குதுன்னு சொல்லி அப்படியே உடைஞ்சு விழுகுது. அவ்வளோத்துக்கு பலத்த காற்று ஒன்று அடிச்சிருக்குது. அதாவது ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு தனியாக ஒரு இது ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் அது அப்படியே அடித்து விழுத்துற அளவுக்கு தான் அந்த காற்று அடித்தது. இங்கே எங்கள் இடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை மரங்கள் அதுகள் இருக்கிறதால பக்கத்தில் வந்து அந்த காற்று இந்த பாதிப்பு பெருசாக இல்லை, ஓரளவுக்கு இருந்தாலும் பெருசாக இல்லை. இந்த ஓலையெல்லாம் விழுந்துருக்கு வேறு இந்த பக்கம். மழை நேரத்தில் இந்த இதை பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, பச்சை பசையிலண்டு இருக்குது. அப்படி நான் கொண்டு என்னென்ன எங்களை விட நடந்தான்னு சொல்லி நான் காட்டுறேன் போகிறோங்க.
இன்னொரு நல்ல விஷயம்னு சொன்னால் தண்ணி இறைக்க தேவையில்லை. அதாவது பூக்கட்டுக்கு தண்ணி இறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வேற கொஞ்சம் இதெல்லாம் வளைஞ்சு தான் இருக்குது வேறு அந்த இடமெல்லாம். அப்படி அங்கால வந்தோம்னு சொன்னால் இந்த அதில் ஒரு ஓலை ஒன்று விழுந்திருக்கு வேறு, அந்த இடத்துல ஒரு ஓலை ஒன்று விழுந்திருக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு ஓலை ஒன்று விழுந்திருக்குது. உங்கள் வாயில காய்ச்சடி எல்லாம் விழுந்து கிடக்கு வேறங்க, காய்ச்சடி எல்லாம் விழுந்திருக்குது. அதே மாதிரி இந்த மாங்காய் பாருங்கோ, இந்த மாங்காய் மேலே இருந்தது இப்போ அந்த கொப்பு முறிஞ்சு இந்த மாங்காய் கீழே தொங்கி கொண்டு இருக்கு வேறங்கோ. இந்த மாங்காய் சாப்பிட்டதும் இல்லை, எப்படி இனிக்குமோ இல்லாட்டி புளிக்குமோ ஒன்றுமே தெரியாது. இந்த செம்பருத்தி பூ எத்தனை இருக்கு தெரியும்? அதாவது ரெண்டு பூ இருக்கும் பாருங்கோ, மேலே ஒரு பூ உண்டு, கீழே ஒரு பூ உண்டு பாருங்கோ, ரெண்டு பூ இருக்கும். கணவருக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்த பூ. இதை ஒட்ட வச்சு வரதோ இல்லாட்டி இந்த இனம் இப்படித்தானோன்னு எனக்கு தெரியாது. ஒட்ட வச்சு தான் வந்தேன்னு நான் நினைக்கிறேன். மற்றது அப்படியே பப்பாசி பழம் என்ன மாதிரி இருந்ததோ அதே மாதிரியே இப்போ வரைக்கும் இருக்குது வேறங்கோ. பப்பாசி பழத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் பழுக்குது இல்லையே, எப்படி இங்கே சாப்பிடலாம்னு சொன்னா அப்படியே அண்டைக்கு எப்படி பார்த்தனாங்களோ அதே மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, உங்களை பார்த்தா விளங்கு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல இருக்க அந்த தென்னை மரம் இருக்குது தானே, அந்த தென்னை மரத்துக்கு தான் அன்றைக்கு தண்ணி போயிலன்னு சொல்லி கவலை பண்ணான். மழை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் தண்ணி போயிட்டுது. இதுல தேசிக்காய் பிடுங்கோன்னு சொல்லி வந்தேன் நான். ஆனா ஒரு தேசிக்காயும் காணல. காத்துல ஏதாவது அடிச்சு விழுந்திருக்கோன்னு சொல்லி பார்ப்போம். அப்படி பார்த்தாலும் ஒன்றுமே இருக்கிற மாதிரி தெரியல. தேசிக்காய் எங்கேயா இருக்குது? ஆஹ் அதுல ரெண்டு இருக்குது. கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது. இந்த காய் தான் இருக்குது, பழம் இருக்குமன்றதுனே காய் தான் இருக்குது. இந்த பாருங்க, இதுல கணக்கு இருக்குது, ஆனா எல்லாமே காயா இருக்குது. என்ன அந்த பச்சையா இருக்கிறதால தேசிக்காய் இருக்கிறதே தெரியுது இல்லை எங்கோ. இங்க பாருங்க, இந்த இடத்துல பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அண்ட் அவங்களுக்கு தெரியும் என்னதுக்கு தேசிக்காய்னு சொன்னா உடம்பு குறைக்கிற வேலை பார்த்து கொண்டு இருக்கேன். மூன்று கிலோ குறைச்ச பிறகு அப்படியே திருப்பி பயணம் போனேன். அப்புறம் பயணம் போயிட்டேன். ஆஹ் ஆகையால இப்ப திருப்பி வந்த அப்புறம் எத்தனை கிலோ ஏறி இருக்கோ தெரியாது. தேசிக்காய் உப்பு போட்டு தண்ணிக்கு கரைச்சி குடிச்சு போட்டு ஒரு சின்ன ஒரு கார்டியோ ஒன்று செய்ய வேணும். அதுக்காண்டி தான் இங்கே இஞ்சாலங்கட இது இருக்குது. என்ன முருங்கையில முருங்கையில வர போட்டா சும்மா வேற லெவல்ல இருக்குன்னு சாப்பிட்றதுக்கு. நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா மற்றும் ஒரு சோகமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. என்ன நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னா அது நேற்று தினம் இல்லை, கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த, அதாவது கனடாவிலிருந்து ஒரு ஜோதி ஒரு ஆள், அதாவது இங்க சுற்றுலாக்காண்டி யாழ்ப்பாணம் வந்திருந்தவ. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த வெள்ளிக்கிழமை அந்த பிள்ளை உயிரிழந்துட்டா. உண்மைக்குமே அது ஒரு சோகமான ஒரு நிகழ்வு உண்டு. ஏ இந்த பெப்பு இருக்கு தானே, இந்த பெப்பு இந்த பெப்புங்கோ அப்பா கமரால நோட் பண்ணி கொண்டே இருக்கிறார். பண்டை இழுத்து விட்டதுக்கு அப்படியே இருக்குது. தண்ணி போகிறதுக்கு இழுத்து விட்டுனா தானே அப்படியே இருக்குது. அதை எஞ்சால் இழுத்து விடட்டான் ஏன் சொல்லுங்க அப்போ. இல்லை இந்த ஆட்டோக்கள் போய்க்க உலக்கி கொண்டு போய்க்க பெப்பு பழுதா போயிடும். வேண்ட கன வருஷமா அந்த பெப்பங்கள்ட்ட இருக்குது. கிட்டத்தட்ட சொல்ல போனா இருபது வருஷத்துக்கு மேல இருக்கிறதா சொல்ல போகணும். இந்த இந்த பெப்பை பாருங்க, நல்ல மழை, கட்டும் மழை உண்டு சொல்லி வேலையில அப்படி ஒரு மழை தான் பெய்தது. இங்கே அப்படியே நாங்கள் முன்பக்கம் வந்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பருத்தி இருக்கு பாருங்க. செம்பருத்தி செம்பருத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சாஞ்சு போயிருக்குது. ஆனால் பார்க்குறது வடிவாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னால் வந்த உடனே இந்த செம்பருத்தி இருக்குது தானே, செம்பருத்தி ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும். இந்த காட்டுறம் பாருங்க, கொஞ்சம் நல்ல அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த அழகா மதில பாருங்க, அருவாசி வாசி பிடிச்சி போய் கிடக்குது. ஆஹ் அதுவும் பாருங்க என்ன மாதிரி சாஞ்சிருக்குன்னு பாருங்க. எல்லாம் அந்த அடித்த காற்றுக்கு தான் அப்படி சாஞ்சு போய் கிடக்கு. இந்த இப்படி விழுகிற மாதிரியே இருக்குது. அவ்வளோத்துக்கு கடும் காற்று வந்து அடித்தது. உங்க அந்த பெனை, அதாவது பெனை இல்லை, அந்த தென்னையிலேயே பாருங்க எப்படி சாஞ்சு போயிருக்குன்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கவலையான ஒரு சம்பவம் நடந்தது. யாழ் சுண்ணாத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஒரு அதாவது நாட்களையான ஒரு குழந்தை ஒன்று பிறந்து இருபத்தி ஒரு நாட்கள்லாம் இருக்கும். பால் குடிச்சிட்டு அதாவது நித்திர கொண்டுட்டு எழும்பி வாந்தி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த குழந்தையும் உயிரிழந்துட்டான். எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் விதி என்று தான் சொல்லி ஆகணும். ஆஹ் அது அம்மா அப்பாவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கவலையாக இருக்கும். இருபத்தொரு நாள் யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைய அதாவது குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாதம் தேவை. பத்து மாதம் கஷ்டப்பட்டு இருபத்தி ஒரு நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு. அது உண்மைக்குமே ஒரு கவலையான விடயம் தான் நாங்கள் சொல்லி ஆகணும். மற்றது முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று, நாங்கள் முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக சமையல் காணொலிகள் தான் போட்டு கொண்டிருக்கிறது. இப்போ ஏன் சமையல் காணொலி இல்லைன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இல்லை. அதாவது என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு கதைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து எல்லா சாமானையும் கொண்டு வந்து வச்சோம்னு சொன்னால், என்ன சும்மா வெங்காயம் அது இதை சொல்லி கொண்டு வந்து வச்சோம்னு சொன்னால், நான் அங்கால போயிட்டு திருப்பி வரதுக்கு இடையில இதில் காகமோ நாயை வந்து கொத்தி கொண்டு போடும். அதான் எனக்கு நாய் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு போடும். மற்றது இப்படி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு ஆள் இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதால தான் அந்த சமையல் காணொலிகள் போடுறது சரியான கஷ்டமா இருக்குது. இல்லாட்டி நோவல சமையல் காணொலிகள் முதல் மாதிரியே போட்டு கொண்டு இருப்பேன் நான். ஓரளவுக்கு சமைக்க தெரியும் தெரியும் தானே உங்களுக்கு. இல்லாட்டி யூடியூப்பை அது பார்த்து பார்த்து சமைக்கிறது தானே, புதுசு புதுசாக ஒன்று சமைச்சு பழகுறது தானே என்ன. ஆனால் இன்றைக்கு வடிவாக இருக்குதுங்க. காரணம் இதுதான், மழை பெய்தது தான் உண்மைக்குமே வடிவாக இருக்குது. இப்போ தேமாவை பாருங்க எப்படி வெள்ளை பூ பூத்திருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்குது தேமாவை பார்க்க. சட்டப்படி இருக்கு என்ன தேமா இங்கே பாருங்க. இந்த தேமாயில கொஞ்சம் வித்தியாசம் பாருங்க. இங்க இந்த இலக்கியம் இந்த பாருங்க, இந்த இலக்கியம் இந்த இலக்கியம் எவ்வளவு வித்தியாசம் கொண்டு பாருங்க. இதுவும் தேமா தான், இது அந்த காலத்து தேமா போல. இந்த தேமா பூவை பாருங்க, மஞ்சள் கலர் வெள்ளை கலந்து இருக்குது. இது தனி வெள்ளை தேமா தானே இது, இல்லாட்டி வேற ஏதாவது பூ யாருக்கு தெரியும். தேமான்னு தான் நான் இருக்கிற தேமா தான். இங்கே தேமா பூ இந்த இந்த பூ கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா சரிஞ்சு தான் கிடக்குது. இப்போ நேற்று அடித்த மழையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த என்னென்ன அதாவது விழுகிற நிலையில இருந்தோ அது எல்லாமே விழுந்துட்டு இங்கே எல்லாமே விழுந்து போய் கிடக்கு வேறங்க இந்த இடத்துல. இது எல்லாமே எனக்கு திருப்பி கூட்டி எடுக்கணும். நான் எனக்கு சமையல் காணொலி என்ன மாதிரி போடுற பிளான் இருக்குன்னு சொன்னா, ஒன்று இதில் ஏதாவது கொட்டையோ ஏதாவது ஒன்று வேணும், அதாவது சமைக்கிறதுக்கு இது வேறு இடம் ஒன்று வேணும், ஏன்னா ஒரு ஆள் தேவை, அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. இல்லாட்டி இந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சாமானும் சமையல் சாமான் எல்லாம் ஏற்றி கொண்டு போய் நல்ல ஒரு இயற்கையான இடத்துல வச்சு வடிவாக சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி தான் எனக்கு செய்கிறதுக்கு ஆசை. இப்போதைக்கு நார்மலாக போய் கொண்டிருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி இந்த சமையல் காணொலியை போடுறேனோ இல்லையோன்னு சொல்லி. முதல்ல முறுக்கா சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒருக்கா அந்த வீடியோ போட்டிருப்பார். அதுக்கு பிறகு சமைக்கிற வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கள். வேற என்னத்தை சொல்றது நான்? இங்கே வேறுங்க, இந்த என்னதுக்கு இப்படி இலையெல்லாம் கட்டி கிடக்குது வேறுங்க, அந்த கூடு மாதிரி. இந்த உங்களை பார்த்தா விளங்கும் போகிறோம் காட்டுறேன். இங்கே எறும்பை பாருங்க, இது கடிச்சு சென்றாலும் இந்த எறும்பு சம்பவமாகி போடும். இந்த எறும்பு கடிச்சா இந்த எறும்பால தான் இப்படி கட்டி கிடக்கு. இந்த கடன் சம்பவமா போடும். ஓகே சௌரங்கள், என்னென்ன விஷயங்கள் நான் கதைக்கு இருந்தனானோ அதை கதைக்க நினைச்சு வச்சிருந்தானோ அந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஓரளவு கதைச்சிட்டேன். ஓகே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய், சந்திப்போம். என்ன.